Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 லேயர் கடல்பாசி எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம கடல்பாசி ஆட் பண்ணி அந்த கடல்பாசி நல்லா கரையிற வரைக்கும் இது நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதனால இப்போ நம்ம கடல்பாசி ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அதை கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் கடல்பாசி கரையும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இது கூட பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் 300 ml add பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வந்து கொதிக்கட்டும். பால் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ண வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் லேயர். இப்போ அந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம நல்லா கொதிக்கிறப்போ இது கூட நம்ம 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுகரும் நல்லா வந்து கரையட்டும். அந்த பால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சுகர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் எதில் கடல்பாசி செய்ய போகிறீங்களோ அதில் வடிகட்டி நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் லேயர். ஃபர்ஸ்ட் லேயருக்கு நான் எந்த கலருமே ஆட் பண்ணல. அதில் பேலன்ஸ் இருக்கும் தெரியுமா, அதில் தான் நான் ரோஸ் கலர் ஆட் பண்ணி 2 கலர்ஸில் நான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போது ஃபர்ஸ்ட் லேயர் அப்படியே நல்லா செட் ஆகட்டும். ஓகே, இது இப்போ நல்லா செட் ஆகட்டும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லேயர் ஊற்றினதுக்கு அப்புறம் நமக்கு பேலன்ஸ் பால் இருக்குல்ல, அதில் நம்ம ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணி நான் இந்த கலர் ரெடி பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நான் செகண்ட் லேயர் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போ நான் இதை ஊற்றிட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் லேயருக்கு முன்னாடி நான் இதை வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நான் 2 லேயருமே நான் ஊற்றிட்டேன். நீங்கள் ஒயிட் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பிங்க் வந்து ஊற்றணும். இப்போ நான் ஊற்றிட்டேன், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செகண்ட் லேயரும் நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம நட்ஸ் தூவி விட்டு பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான 2 லேயர் கடல்பாசி வீட்டிலையே சூப்பராக டெம்டிங்காக ரெடி ஆகிடுச்சு. இதோட கலர் பார்த்தாலே ரொம்பவே ஆசமாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.